வணக்கம் திருத்தணி மக்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் தெரியுமா? பள்ளிப்பட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். பள்ளிப்பட்டுல புலிகுண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில், ஒரு 1000 அடி மலைக்கு மேலதான் அந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பர்வத மலைக்கு போகலாம், சதுரகிரிக்கு போகலாம், வெள்ளியங்கிரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் பண்ணுவீங்க. ஆனா அவ்வளவு தூரம் ஏறணுமே, மலை ஏறணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதனால வந்து தள்ளி தள்ளி போவோம். அப்படின்றவங்களுக்கு இந்த மலையை வந்து சூப்பர். நம்ம திருத்தணில இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த மலை வந்து அமைஞ்சிருக்கு. இங்க நீங்க சின்ன குழந்தை ஒரு 5 வயசுல இருந்து 10 வயசு குழந்தைங்க இட்டுன்னு வரலாம். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தோன்னா இங்க சூப்பரா இருக்கு இந்த மலை. சரி வாங்க, மலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த கோவிலோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அந்த கோவில் மலை டாப் வந்து பார்க்கலாம்.
பாருங்க, லோக்கல் டிராவலர் பாருங்க. பெரண்டி பெரண்டி.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு முக்கியமா ஒரு 4 பேருக்காச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. இடம் வேற லெவலுங்க. இந்த பக்கம் பார்த்தா மலை, இந்த பக்கம் பார்த்தா காத்து, கீழே பார்த்தா மரண பயம்.